In the midnight glow where the stars align, we lose ourselves in the rhythm divine.
hi friends, நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா pineapple வச்சு ஒரு ஜாம் தான் செய்ய போறோம். நாங்க pineapple ஜாம் எப்படி பண்றோங்கிறத நீங்களே பாருங்க.
Underneath the sky painted with dreams, we're chasing the echoes of silent screams. Caught in the spell of the cosmic night, where fantasies bloom in the pale moonlight.
இப்போ நம்ம இந்த தோல் எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். இனிமேல் சின்ன சின்ன பீஸா நம்ம கட் பண்ண போறோம்.
We'll let go of all that we know and dance in the stardust gentle flow.
இப்போ இந்த கட் பண்ண piece எல்லாம் நம்ம பவுல்ல எடுத்துருவோம்.
Dancing in the stardust, we're weightless and free
இப்போ இந்த கட் பண்ண பீஸ் எல்லாமே நம்ம மிக்சியில போட்டு, மிக்சி ஜார்ல போட்டு மிக்சியில அடிச்சு எடுத்துடலாம். இனி என்ன பண்ண போறோம்னா இதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுட்டு நம்ம காய்ச்சி தான் எடுக்க போறோம். இதை
as we twirl in the magic of the cosmic light.
முந்திரி பருப்பை இப்போ போட போறோம்.
Constellation
அடுத்து உலர் திராட்சையும் போடலாம்.
through the
இப்போ நெய்யில் நம்ம அதை போட்டு வறுத்தெடுக்கிறனால அதோட டேஸ்டே சூப்பராக இருக்கும். இப்போ அந்த வாசனையே நல்லா இருக்கு.
glow where the stars align, we lose ourselves in the
இப்போ நம்ம இதை இப்போ எடுத்துடலாம். கொஞ்சம் வறுத்து எடுத்துட்டோம், அதனால இப்போ எடுத்துடலாம். இந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நம்ம அரைச்சி வச்சிருக்க ஜூஸை ஃபர்ஸ்ட் ஊற்றிக்கலாம்.
underneath the sky painted with dreams, we're chasing the echoes of silent screams.
இப்போ நம்ம உடச்சி வச்சிருக்க கருப்பட்டியை நம்ம இதுக்குள்ளே போட போகிறோம்.
We're in the pale go,
இது இப்போ கொதிச்சுக்கிட்டே இருக்கு. நம்ம அடிக்கடி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கட்டியாக ஆக அடி பிடிச்சிரும். அதை அப்படி பிடிக்காம நம்ம அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருக்கணும்.
stardust gentle,
கொஞ்சம் டைம் எடுக்கும் இது. இப்போ இந்த நட்ஸை போடலாம். வறுத்து வச்சிருக்க நட்ஸை போடலாம்.
weightless and free in a world of wonders. Just you and me, lost in the moment. Our spirits ignite as we
இப்போ தட்டி வச்சிருக்க ஏலக்காயை போடலாம்.
of the cosmic light.
இப்போ நமக்கு தேவையான அன்னாசி ஜாம் ரெடி ஆயிட்டு. இந்த ஜாமை சும்மாவே சாப்பிடலாம், எதுவும் கூட வச்சு சாப்பிடணும் கிடையாது. ஆனால் நாங்கள் இப்போ பிரெட் வச்சுருக்கோம். பிரெட்டு கூட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
In the midnight
இப்போ இந்த பிரெட்டில் நம்ம ஜாமை வைக்கலாம்.
we lose ourselves in the rhythm divine. Underneath the sky painted with dreams, we're chasing the echoes of silent screams. Caught in the spell of the cosmic night, fantasies bloom in the pale moonlight.
சரி, இதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கு taste.
We'll let go of all that we know. In the midnight glow where the stars align, we lose ourselves in the rhythm divine.
நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பிரெட்டும் நல்லா இருக்குது. பிரெட்டு கூட அந்த ஜாம் இருக்கும்போது சூப்பராக இருக்கு.